Taste Daily. Taste the Daily.
புதுச்சேரியில் முதலமைச்சருக்கு எதிரான மனநிலையில் இருக்கும் ஆளுநரால் புதிய பேருந்து நிலைய திறப்பு விழா தடுக்கப்பட்டுள்ளது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை அவமதிப்பது போன்றது என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் விமர்சித்துள்ளார். இதுகுறித்து புதுச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார்.
துணைநிலை ஆளுநர் மாளிகை, மக்கள் அதிகம் கூடும் ஜிப்மர் மருத்துவமனை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் வெடிகுண்டு வைத்து தகர்த்தப்படுவதாக தொடர்ந்து இமெயில் மூலம் மிரட்டல் செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. யார் இப்படி மிரட்டல் விடுப்பது என்பதை கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில புதுச்சேரி காவல்துறையுடைய செயல்பாடு இருக்குது. முதலமைச்சருடைய எண்ணத்திற்கு நேர்மாறாக துணைநிலை ஆளுநர் மாளிகையினுடைய செயல்பாடு உள்ளதாக தெரிகிறது. ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசை மக்களிடம் பலகீனப்படுத்தக்கூடிய ஒரு செயலாகும்.
Taste Daily. Taste the Daily.